இந்த பிரிவில் இங்கு உண்டு திகட்டனியின் உள்ள குறிகள் என்று அது நிச்சயதத காரடிடும் கடையுண்டு அஹதனி உண்டு தனிவதற்கு தரகலென்னும்தே கரமடிட்டுவிட்டு பசியுண்டு குறதரகலுண்டு கரமடிட்டுவிட்டு பசியுண்டு தசிதெகிதி திதிமத்தில் கடகே கேட்டி வந்து சிட்டு மகிபுண்டு பெரியம் விசி அபி சபக்கும் அஹ சபக்கும்

സ്വമാനവാരിഞ്ഞിടേ പച്ചരിനം കൊരിത കാലുകൾ വിരന്നിടേ നായകൻ തിരുമൂരീലേ ഇgetElementById സബലി പൂത്തിടും മോറുകിടി കേന്ദ്രപ്രസഗലലി പൂവി ശന്ദിനി നിതിയേ ஓ மனமனமாய் தூடியலாக ஓ திருக்கசிராய் வந்தினிருமாக வந்தித்தை பதனமி தாகி சப்பம தேரிடபே ஆருளி கலிமா பெருளதி நாலி திரிடமி வந்திடலாய் ஓ பார்ப்பு யோரிதி எருமை ஹையிரா அதிதங்கள் தென்ன சினிமா மகமது சகबितதுடி ஊனி தெரிந்துள்ள ஒருவையின் சகிட்ட போர்க்கின் பின்னும் சொவடி நீதும் அதிசித்தினன் ابي ஹியரிஷ்கில் பின்னா அதிதங்கள் தென்ன மகே ஹஸ்ரத்தி அழகிற்கு பூந்தம்புக்குது மயிலா தெண்டப்புதுமெயில் மங்கல்ல ரவதி ஊகிட்டு தமற

மலமத்த கோயில்களில் குறிப்பிட்டு சிந்திக்கிறது அல்லது முதலில் செய்துவிட்டு सुधारा <laughs> पुल <laughs>